ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக குயிக்காக பத்தே நிமிஷத்தில் Side Dish தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நீங்கள் இந்த கிரேவியை செஞ்சு முடிச்சிடலாம். பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். பிகினர்ஸாக இருந்தால் கூட இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாலே அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே நீங்கள் வேணும்னா ரீஃபைண்ட் ஆயிலில் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய தக்காளி தான், ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா தக்காளி வெந்து வரணும். இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, நீங்கள் குயிக்காக செஞ்சிடலாம். கொண்டக்கடலை மட்டும் ஊற வச்சுன்னா போதும். இதை நான் ஓவர் நைட் ஊற வச்ச கொண்டக்கடலை. இப்போது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு கொண்டக்கடலை நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். நம்மளுக்கு ஊறினோன்னே இந்த மாதிரி நிறைய கிடைக்கும், டபுளாக கிடைக்கும். இப்போது இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெயிலே வதக்க விடுங்க. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அதோடைய பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே இது அட்டகாசமான சைடிஷ்ஷாக இருக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதோடைய பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த கடலையில் கொஞ்சமாக கொண்டக்கடலை எடுத்து அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சேர்க்க போகிறோம். நாம் ஊற வச்சுருந்ததில் கொஞ்சமாக எடுத்து இதை மாதிரி செஞ்சுக்கலாம். அதாவது ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கலாம். இதுதான் நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காயெலாம் அரைச்சி சேர்க்க தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி கொண்டக்கடலையே கொஞ்சமாக அரைச்சி சேர்த்தா போதும், நம்மளுக்கு கரெக்டான திக்னஸ் கிடைச்சிரும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு தாபாலெல்லாம் கிடைக்கும்ல, அந்த மாதிரியான கிரேவி மாதிரி இருக்கும் இது டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து அதையும் சேர்த்துக்க வேண்டியதான். நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கொதி வந்தோன்னே குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். கொண்டக்கடலையை மட்டும் நீங்கள் ஊற வச்சா போதும், சட்டுன்னு இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சிடலாம். இந்த சூப்பரான டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.